கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஒரு நல்ல வார்த்தை. கர்த்தர் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை அபிஷேகித்து ரட்சித்து உயர்த்தி உங்களுக்கும் சந்ததிக்கும் தப்புவித்து கிருபை செய்கிற கர்த்தர். எத்தனை டெரிபிள். உங்களுக்கு உங்க சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை மட்டம் தட்டி உங்களை வேண்டாம் ஒதுக்கினவனுக்கு முன்பாக, எப்பவும் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கவனுக்கு முன்பாக, உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு முன்பாக உங்களை ரட்சித்து உயர்த்துகிற கர்த்தர். சங்கீதங்கள் 2 சாமுவேல் 22வது அதிகாரம் பாருங்க, 49 பாருங்க. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். எப்படி? உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷனுக்கு மேல உங்களை உயர்த்துவார். தப்புவிக்கிற கர்த்தர் அவனுக்கு தப்புவித்து அவனுக்கு மேல உயர்த்துவார். அதனால்தான் சவுல் சொல்லுவான் தெரியுமா, நீ நிச்சயமா ராஜாவா இருப்பாய், நீ எனக்கு நன்மை செய்த நான் தீமை செய்வேன். விட்டானா ரெண்டாவது தடவை போறான், நீ எனக்கு நன்மை செய்தா நான் தீமை செய்தேன்னு வரமாட்டேன், ஒப்பந்தம். என் சந்ததி ஒன்றும் செய்தாங்க. நான் சொல்றேன், உங்களை அதே போல உங்களை துன்பப்படுத்துறவனுக்கு முன்பாக கர்த்தர் உயர்த்தி வைப்பார். 51வது வசனத்துல பாருங்க, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பு அளித்து உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார், உங்களை ரட்சித்திருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு அழகாக அபிஷேகத்தை கொடுத்து அந்த தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்வார். கிருபைனா தகுதி இல்லாததெல்லாம் உங்களை தகுதிப்படுத்தி, அதான் சொன்னார்ல தாவீதுகிட்ட சொன்னார்ல, சவுலுகிட்ட இருந்து கிருபை எடுத்தது போல உங்ககிட்ட இருந்து உன் பிள்ளைகிட்ட இருந்து எடுக்க மாட்டார். உங்க சந்ததிகள் என்றும் கிருபை பெற்ற சந்ததிகளாக இருக்கும், உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, மேன்மையா இருப்பாங்க. உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவனுடைய இடுப்பை நொறுக்குவார், உடைத்து போடுவார், அவனை இல்லாம ஆக்கிடுவார். அதான் சொன்னார் ஏசாயா சொல்றாருல, உனக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும், எந்த நாவையும் குற்றப்படுத்துவான், உனக்கு விரோதமா எழும்புறவனை இல்பொருளாய் போவான். நான் சொல்றேன், அப்படி உங்களை அவங்களுக்கு மேல நிக்க வைத்து ஆசீர்வதித்து நன்மை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை வைத்து எங்களை உயர்த்தி எங்களை அபிஷேகித்து எங்களை ரட்சித்து ஆண்டவரை உயர்த்தி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.